வணக்கம். வடலியின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழரசு கட்சி எம்பிக்கள் அமெரிக்க தூதுவருடன் சந்திப்பு. இலங்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வலுவான மீட்சியில் கவனம் செலுத்தும் என மத்திய வங்கி ஆளுநர் தெரிவிப்பு. தேர்தல் செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காதவர்களுக்கு எச்சரிக்கை. டொனால்ட் ட்ரம்பின் கோரிக்கையை நிராகரித்த நியூயார்க் நீதிமன்றம். தொடர்பென விரிவான செய்திகள். இலங்கை தமிழர்கள் மீது புரியப்பட்ட இனப்படுகொலைக்கு சர்வதேச போர்க்குற்ற விசாரணையை கோரும் வகையில் இலங்கைக்கு எதிரான ஜெனீவா தீர்மானத்தை நிறைவேற்ற அமெரிக்கா அழுத்தம் வழங்க வேண்டும் என்று இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவரிடம் வலியுறுத்தியுள்ளார். சிவஞானம் ஸ்ரீதரன் தலைமையிலான இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழுவினருக்கும் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங்குக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று மாலை கொழும்பில் நடைபெற்ற போதே இந்த விடயத்தை ஸ்ரீதரன் எம்பி வலியுறுத்தியுள்ளார். இந்த சந்திப்பின் போது இனப்படுகொலைக்கான பொறுப்பு கூறல், புதிய அரசு அரசமைப்பு உருவாக்கத்தில் தமிழர்களுக்கான சமஷ்டி தீர்வுக்கான சாத்தியமின்மைகள் எழும்போது அது சார்ந்த அரசியல் நகர்வுகளின் தேவைப்பாடு மற்றும் சமகால அரசியல் நிலவரங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டன. அமெரிக்க தூதுவருடனான சந்திப்பில் தமிழரசு கட்சியின் எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பங்கேற்றிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஐந்து சதவீத உண்மையான மொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சியை பதிவு செய்த பின்னர் இந்த ஆண்டு வலுவான மீட்சியில் கவனம் செலுத்தும். இது கடந்த ஏழு ஆண்டுகளில் மிக உயர்ந்ததாக இருக்கும் என்று இலங்கை மத்திய வங்கியின் தலைவர் தெரிவித்துள்ளார். இலங்கையின் பொருளாதாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கடுமையான அந்நிய செலாவணி நெருக்கடியின் கீழ் பதியப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மார்ச் ரெண்டு தசம் ஒன்பது மில்லியன் டாலர் சர்வதேச நாணய நிதியத்தின் கடனுதவியை பெற்று டிசம்பர் இருபத்தி ஐந்தில் பில்லியன் டாலர் கடனை மறுசீரமைத்த பின்னர் எதிர்பார்த்ததை விட வேகமான பொருளாதார வளர்ச்சியை பதிவு செய்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் ஒன்பது மாதங்களில் பொருளாதாரம் ஐந்து தசம் ரெண்டு சதவீத வளர்ச்சி அடைந்தது. இது இலங்கை மத்திய வங்கியின் மூன்று சதவீத மதிப்பை விட அதிகம் என்று ஆளுநர் பி நந்தலால் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் நடுப்பகுதியில் பணவீக்கம் நேர்மறையான பகுதியை எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதன் பின்னர் பணவீக்கம் ஐந்து சதவீதத்தை பராமரிப்பதில் கவனம் செலுத்தும் என்றும் அவர் கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கும் அதற்கு அப்பாலுக்குமான இலங்கை மத்திய வங்கியின் அறிக்கையில் இது வெளியிடப்பட்டுள்ளது. பாராளுமன்ற தேர்தல்கள் தொடர்பான செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காத வேட்பாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை ஆரம்பிக்குமாறு பதில் பொலிஸ் மா அதிபர் அறிவுறுத்தியுள்ளார். இதன்படி இதுவரை செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காத ஆயிரத்தி நாற்பத்தி ரெண்டு வேட்பாளர்கள் மற்றும் நூற்றி தொன்னூற்றி ஏழு கட்சி செயலாளர்கள் மற்றும் சுயேட்சை குழு தலைவர்கள் தொடர்பான விரிவான அறிக்கையை தேர்தல் ஆணைக்குழு பதில் பொலிஸ் மா அதிபருக்கு அனுப்பி வைத்துள்ளது.
பிரதி போலீஸ் மா அதிபர் சட்டப்பிரிவின் மேற்பார்வையின் கீழ் அந்தந்த தொகுதிகளுக்கு உட்பட்ட போலீஸ் பிரிவுகளில் பிரதேச குற்றப்புலனாய்வு பிரிவினரால் விசாரணைகள் ஆரம்பிக்குமாறு போலீஸ் மா அதிபர் மேற்கொண்ட பிரதிவாதிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். ஒன்றரை மாதங்கள் விடாமுயற்சியுடன் செயற்பட்டால் ஊழல் மோசடி, லஞ்சம், நிதி மோசடி தொடர்பான விசாரணைகளில் நாடு எதிர்பார்த்த பலனை பெற முடியும் என்று பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஊழல் மோசடி, லஞ்சம் மற்றும் நிதி மோசடி தொடர்பான எந்த ஒரு விசாரணைகளையும் அரசு நிறுத்தவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்த விசாரணைகள் எதுவும் அரசியலாக்கப்படவில்லை என்று தெரிவித்த அவர், தமது அரசு போலீசாரை சிபாரிசு செய்ய வைத்துள்ளதாகவும் இரகசிய போலீசாருக்கு விரிவான அதிகாரங்களை வழங்கியுள்ளதாகவும் குறிப்பிட்டார். அவை அனைத்தையும் சுயாதீனமாக ஆராய்ந்து வருவதாக தெரிவித்த அமைச்சர், ஊழல் மோசடி, லஞ்சத்துக்கு எதிராக நிச்சயமாக நடவடிக்கை எடுப்போம் என்பது நாட்டு மக்களுடன் அரசு செய்துள்ள உடன்பாடு என்றும் சுட்டிக்காட்டினார். கிளிநொச்சி ஏனையின் வீதி கரடிப்போக்கு சந்தியில் நேற்றிரவு ஒரு விபத்து சம்பவம் பதிவாகியிருந்தது. இதன்போது டிப்பர் வாகனம் மோதியதில் நிறுத்தி வைக்கப்பட்ட பட்டாரக வாகனம் மற்றும் வர்த்தக நிலையங்கள் பலத்த சேதமடைந்தன. இந்த நிலையில் தற்போது குறித்த விபத்து தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. இதில் வீதியோரமாக நிறுத்தி வைக்கப்பட்ட பட்டாரக வாகனத்தை அதிவேகமாக வந்த டிப்பர் வாகனம் மோதியதுடன் வர்த்தக நிலையங்களும் சேதப்படுத்தியுள்ளமை தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பாக கிளிநொச்சி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். புதிய அரசமைப்பை இயற்றுவதற்கு நாடாளுமன்றத்தால் வழங்கப்பட வேண்டிய முழு பங்களிப்பையும் வழங்குவதற்கு அர்ப்பணிப்புடன் செயற்படுவோம். இதற்கு எதிரணிகளும் முழுமையான ஒத்துழைப்பை வழங்கும் என நம்புகின்றோம் என சபாநாயகர் வைத்திய கலாநிதி ஜெகத் விக்ரமரத்ன தெரிவித்துள்ளார். நாட்டின் பலமான ஆளுங்கட்சி உள்ளது. எனவே புதிய அரசமைப்பை இயற்றுவதற்குரிய வேலை திட்டத்தை முன்னெடுத்து அதனை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்தால் சட்டவாக்க சபையில் அதனை நிறைவேற்றிக் கொள்வதற்குரிய பங்களிப்பை வழங்குவதற்கு அர்ப்பணிப்புடன் செயற்படுவோம். புதிய அரசியல் அமைப்பு அவசியம் என நாட்டு மக்கள் கருதுகின்றனர். இதற்குரிய மக்கள் ஆணையும் வழங்கப்பட்டுள்ளது. எனவே மக்களின் எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவதற்குரிய பொறுப்பு உள்ளது. இது தொடர்பிலும் அர்ப்பணிப்புடன் செயற்படுவோம். புதிய அரசியல் அமைப்பை இயற்றுவதற்கு எதிர்க்கட்சிகள் முழுமையான ஒத்துழைப்பை வழங்கும் என நம்புகின்றோம் என சபாநாயகர் தெரிவித்துள்ளார். விசுவமடு தேராவில் மாவீரர் துயிலும் இல்ல காணியை இராணுவத்திடமிருந்து விடுவித்து மாவீரர் தினத்தில் தமது பிள்ளைகளுக்கான நினைவேந்தலை சுதந்திரமாக அனுஷ்டிப்பதற்கான ஏற்பாடுகளை செய்வதற்கு ஜனாதிபதி உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரி கையெழுத்து போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. தேராவில் மாவீரர் துயிலுமில்ல பணிக்குழு உறுப்பினர்கள், மாவீரர்கள், பெற்றோர்கள், உரித்துடையவர்கள் இணைந்து குறித்த கையெழுத்து போராட்டத்தை நேற்று முன்னெடுத்தனர். தேராவில் மாவீரர் இல்லத்தின் காணியில் பெரும்பகுதி இராணுவத்தினரால் அபகரிக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் அந்த அபகரிக்கப்பட்ட துயிலுமில்ல காணிக்கு முன்பாக குறித்த கையெழுத்து போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. நாட்டினுடைய புதிய ஜனாதிபதி anura kumara திசாநாயக்க மாவீரர் தினத்தை அனுஷ்டிப்பதற்கு அனுமதி வழங்கியதை போன்று தங்களுடைய பிள்ளைகளின் கல்லறைகள் இருக்கின்ற குறித்த காணியை இராணுவத்தினரிடமிருந்து விடுவித்து தருமாறு கோரி குறித்த கையெழுத்து போராட்டத்தை முன்னெடுத்திருந்தனர். இதன் போதும் கையெழுத்து இட்டவர்கள் அதில் கருத்து தெரிவித்திருந்தனர். குறித்த காணியில் இராணுவத்தினர் இருந்து கொண்டு கல்லு அறுத்து விற்கின்ற செயற்பாடுகளையே செய்கின்றார்கள். இது ஒரு இராணுவத்தின் தேவைக்காக சுவீகரிக்கப்பட்ட காணி அல்ல. ஆகவே இந்த காணியை விடுவித்து தமது உறவுகளை சுதந்திரமாக நினைவு கூறுவதற்கு ஏற்ற வகையிலேயே விடுவித்து தருமாறு குறித்த கையெழுத்துகள் அடங்கிய மகஜரை வடக்கு மாகாண ஆளுநர் ஊடாக ஜனாதிபதிக்கு அனுப்ப உள்ளதாகவும் உறவுகள் தெரிவித்துள்ளனர். கிளிநொச்சி இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான எண்ணூற்றி ஒன்பது வழித்தட பேருந்து எதிர்வரும் பதினைந்தாம் திகதி முதல் மூளாயிலிருந்து சேவையில் ஈடுபடாது என இலங்கை போக்குவரத்து சபையின் கிளிநொச்சி சாலை முகாமையாளர் சிவபாத சுந்தரம் ஜீவானந்தன் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் கிளிநொச்சியில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். மூளாயிலிருந்து அதிகாலை ஐந்து முப்பது மணிக்கு மருதனார் மடம், உரும்பிராய், கோப்பாய், கைதடி, சாவகச்சேரி, தனங்கிளப்பு, பூநகரி, முட்கொம்பன், பரந்தன், கிளிநொச்சி வரை சேவையில் ஈடுபட்ட பேருந்து எதிர்வரும் பதினைந்தாம் திகதி முதல் யாழ்ப்பாணம் பேருந்து நிலையத்திலிருந்து தனது சேவையை ஆரம்பித்து காலை ஆறு மணிக்கு யாழ்ப்பாணம் பேருந்து நிலையத்திலிருந்து புறப்பட்டு கைதடி, சாவகச்சேரி, தனங்கிளப்பு, பூநகரி, முட்கொம்பன், அக்கராயன், முருகண்டி ஊடாக கிளிநொச்சி பேருந்து நிலையத்தை அடைய உள்ளதாகவும் தெரிவித்தார். மீண்டும் பன்னிரண்டு நாற்பதிற்கு கிளிநொச்சியிலிருந்து புறப்பட்டு குறித்த பகுதியூடாக யாழ்ப்பாணத்தை சென்றடைய உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி மத்திய பேருந்து நிலையத்தில் இருந்து வெளியேறும் மலக்கழிவை இருபத்தி நான்கு மணித்தியாலத்திற்குள் அகற்றி சுகாதாரத்தை பேண தவறினால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என கரைச்சி சுகாதார வைத்திய அதிகாரி எச்சரிக்கை விடுத்துள்ளார். வடமாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையின் கீழ் செயற்படும் கிளிநொச்சி மத்திய பேருந்து நிலையத்தில் கடந்த ஒரு மாதத்திற்கு மேலாக மலக்கழிவு வெளியேறுகின்ற நிலையில் உரிய அதிகாரிகளுக்கு சுகாதாரத்துறையினர் சுகாதாரத்தை பேணுமாறு தெரிவித்தனர். எனினும் நடவடிக்கை எடுக்காத நிலையில் நேற்றைய தினம் கரைச்சி சுகாதார வைத்திய அதிகாரி மற்றும் பொது சுகாதார பரிசோதகர் அங்கு சென்ற நிலையிலேயே குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட டொனால்ட் ட்ரம்பின் ஹைஸ் பண வாழ்க்கை மேற்பார்வையிடும் நியூயார்க் நீதிபதி தண்டனையை வெள்ளிக்கிழமைக்கு தாமதப்படுத்த ட்ரம்பின் கோரிக்கையை நிராகரித்துள்ளார். மன்ஹாட்டனில் உள்ள நியூயார்க் மாநில சுப்ரீம் கோர்ட்டின் நீதிபதி ஜுவான் மெர்சன் ட்ரம்பின் இயக்கம் பெரும்பாலும் அவர் கடந்த காலங்களில் பலமுறை எழுப்பிய வாதங்களை மீண்டும் மீண்டும் செய்வதாக ஒரு முடிவில் கூறியுள்ளார். எனவே திட்டமிடப்பட்ட தண்டனை விசாரணை உட்பட இந்த நடவடிக்கைகளுக்கு தடை விதிக்க வேண்டுமென்ற பிரதிவாதியின் மனு நிராகரிக்கப்படுகின்றது என்று முடிவு கூறுகின்றது. முன்னதாக ட்ரம்பின் வழக்கறிஞர்கள் ஹஷ்பன வழக்கில் அவரது தண்டனையை நிலைநிறுத்துவதற்கு மெர்சனின் இரண்டு சமீபத்திய முடிவுகளை சவால் செய்ய ஜனாதிபதியின் விதிவிலக்கு அடிப்படையில் மேன்முறையீட்டு நடவடிக்கைகளை தொடங்குவதற்கான ஒரு கோரிக்கையை தாக்கல் செய்தார். நீதிபதி மெர்சன் ஜனவரி பத்தாம் திகதி வெள்ளியன்று ஹஷ்பன வழக்கிற்கான தண்டனையை தேதியாக நிர்ணயித்துள்ளார். திருப்பதியில் வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் பிரவேசத்திற்கு தேவஸ்தானம் சார்பில் இலவச தரிசன டோக்கன்கள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த இலவச தரிசன டோக்கன்களை வாங்குவதற்காக ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்த நிலையில் அங்கு கடும் கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. இந்த கூட்ட நெரிசலில் சிக்கி சேலத்தை சேர்ந்த மல்லிகா என்ற பெண் உட்பட ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் பலர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு திருப்பதி தேவஸ்தான அதிகாரிகளை தொடர்பு கொண்டு விசாரித்துள்ளார். மேலும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான உதவிகளை உயர்தர சிகிச்சைகளையும் வழங்க அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார்.